அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் யமனே மீண்டும் உயிர் பெற்ற ஒரு தலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மார்க்கண்டேயின் உயிரை பறித்து செல்ல முடிவு செய்த யமன் துணிச்சலா திருக்கடையூர் தலத்துக்குள்ள நுழைகிறாரு. இதை பார்த்ததும் மார்க்கண்டேயர் ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சுக்கிறாரு. அப்படின்னாலும் யமன் பாசக்கயிறை வீசிட்டாரு. அந்த கயிறு சிவலிங்கம் மீதும் பட்டிருக்கு. அவ்வளவுதான். ஆவேசம் அடைந்த ஈசன் லிங்கத்தை பிளந்தபடி வெளியில வந்தாரு. தன் இடது காலால் யமனை ஓங்கி உதைக்கிறாரு. ஒரே ஒரு உதைதான். ஈசன் உதைச்சா யாராலதான் தாங்கிக்க முடியும்? அந்த இடத்திலேயே யமனோட உயிர் பிரிஞ்சது. யமன் செத்து போனா என்ன ஆகும்? அதுக்கப்புறம் உலகத்துல யாருமே மரணம் அடையவே இல்லையா. இதனால உலகத்துல மக்கள் தொகை அதிகரிச்சது. இதையடுத்து பாரம் தாங்காம பூமாதேவி அவதிப்பட்டாங்களாம். ஒரு கட்டத்துல பூமாதேவியால பொறுக்க முடியல. எனவே அவங்க சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை பண்ணாங்களாம். மக்கள் தொகை பெருக்கத்தால உலகம் தள்ளாடுறதை பார்த்து மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானை அணுகி யமனுக்கு திரும்பவும் உயிர் கொடுக்கும்படி வேண்டுறாங்க. இதனால யமன் மீது ஈசன் இரக்கம் கொண்டாராம். யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து ஆசி வழங்கி அருளிருக்காரு. இந்த அற்புதமும் இங்கதான் நிகழ்ந்தது. அதை சுட்டி காட்டுற வகையில தான் திருக்கடையூர் தலத்துல யமதர்மராஜாவும் எழுந்தருளியுள்ளார். காலசம்ஹார மூர்த்திக்கு நேரெதிரில பிரகாரத்துல யமதர்மராஜாவை நாம பார்க்க முடியும். சரி, இந்த காலசம்ஹார மூர்த்தி யாருன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா அடுத்த வீடியோல நான் பதிவு பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த யமனுக்கும் ஒரு கோவில், ஒரு சந்நிதி இருக்கு அப்படின்னு நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம அந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கோங்க. இந்த கோவிலுக்கு நீங்க போயிருந்தாலும் அந்த அனுபவங்களையும் நீங்க எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.